வணக்கம் உறவுகளே. நாங்கள் வலம்புரியில் வருகின்ற என் சொக்கன் அவர்களின் கட்டுரையை நான் நாளுக்கு நாள் தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே அடாவடிக்கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ வரலாறு நான்கு, அதாவது அடி நான்கு, அடி ஒன்று முடிவடைந்தது, அடி ரெண்டு, அடி மூன்று, அடி நான்கு என்று வருகிறது. வில்லியம் டொனோவன் நம் ஊரில் இருந்திருந்தால் அவருக்கு விக்ரமாதித்தன் என்று பெயர் வைத்திருப்பார்கள். தன் முயற்சியில் சற்றும் தளராமல் கோப்புகளை தூக்கி கொண்டு அரசாங்க படிகளில் ஏறத் தொடங்கினார் அவர். ஐயா ஆட்சியாளர்களே, நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். உளவுத்துறை என்பது காலத்தின் கட்டாயம். அப்படி ஒன்று இருந்தால்தான் சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியும். கவனமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். போர் முடிந்ததும் உளவுத்துறையை கலைப்பது முட்டாள்தனம். கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு யோசித்து பாருங்கள். நான் சொல்வதில் இருக்கும் நியாயம் புரியும். டொனோவன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் போர் இல்லாத அமைதி காலத்தில் அமெரிக்காவுக்கு ஒரு உளவுத்துறை தேவை என்பதை யாரும் ஏற்க தயாராக இல்லை. சாதாரணமாக டொனோவனுக்கு அமெரிக்க விரோதிகளை கொஞ்சமும் பிடிக்காது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அவருக்கு கை கொடுத்தது அமெரிக்காவுக்கு சவால் விட்டுக் கொண்டிருந்த ஒரு சக்திதான். அதன் பெயர் சோவியத் யூனியன். கோட்டுக்கு வெளியே என்று போட்டிருக்கின்றார். இரண்டு பேர் ஒருவரோடு ஒருவர் முறைத்துக் கொண்டு மோத தயாராக நிற்கிறார்கள். விரோதம் என்றால் ஜென்ம விரோதம். நேரடியாகவும் மறைமுகமாகவும் சவால் விட்டு கொண்டாகிவிட்டது. எனக்கு யார் ஆதரவு, உனக்கு யார் ஆதரவு, என்னால் என்ன முடியும், உன்னால் என்ன முடியும் என்றெல்லாம் கணக்கு போட்டுக்கொண்டு கவனமாக எதிர் நடவடிக்கைகளை திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த இருவர் ஒருவர் மட்டும் திடீரென்று ஒரு அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டு விடுகிறார். இப்போது இன்னொருவர் என்ன செய்வார்? அப்படி ஒரு திகைப்பில் தான் அப்போதைய அமெரிக்கா மூழ்கி போயிருந்தது. அவர்கள் மூழ்கி போயிருந்தது அவர்களின் உலக ஆதிக்கத்துக்கு ஒரு ஒரே சவாலாக நினைத்து பயந்த சோவியத் யூனியன் தங்களுடைய கதவை இறுகச் சாத்தி கொண்டு விட்டார்கள். இதற்காக அவர்கள் அமெரிக்காவின் வம்பு வழக்குக்கு வராமல் ஒதுங்கி போய்விட்டார்கள் என்று அர்த்தமில்லை. தாங்கள் என்ன செய்கிறோம் என்று யாருக்கும் தெரியாதபடி மறைந்து கொண்டு வேலைகளில் இறங்கினார்கள். இதனால் சோவியத் யூனியனுள் என்ன நடக்கிறது என்பதை வெளியாட்கள் யாருக்கும் தெரியவில்லை. தெரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார் அப்போதைய ஆட்சியாளர் ஸ்டாலின். மூடிய கதவுக்குள் அப்படி என்னதான் நடக்கிறதோ என்று பல நாடுகள் ஆர்வமானார்கள். சோவியத் யூனியனை இரும்பு திரை என்று வர்ணித்தார்கள். அதற்கெல்லாம் அலட்டிக் கொள்ளாமல் அவர்கள் திரையை மேலும் கனமாக்கி பதுங்கிக் கொண்டு விட்டார்கள்.
அமெரிக்காவை பொறுத்தவரை சோவியத் யூனியன் என்ன செய்கிறது என்பதை தெரிந்து கொள்வது ஆர்வமல்ல, அவசியம். காரணம், அவர்கள் என்ன செய்தாலும் அதன் பின் விளைவுகள் நிச்சயமாக அமெரிக்காவின் தலையில் தான் வந்து விழும். இரண்டாவது உலகப் போரின் போது அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டு வீசி அந்நாட்டை கடுமையாக சேதப்படுத்தி இருந்தது. அந்த ஹீரோஷிமா நாகசாகி சம்பவங்களில் போதுதான் அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளும் அணு ஆயுதங்களின் வலிமையை, அவை உருவாக்கக்கூடிய ஆபத்துக்களை புரிந்து கொண்டன. இதனால் ஒரு பக்கம் அணு ஆராய்ச்சிக்கு அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்று மனிதாபிமான குரல்கள் எழுந்தன. இன்னொரு பக்கம் நம்மிடம் நாலு அணு ஆயுதம் இருந்தால்தான் நல்லது என்று எல்லோரும் அதற்கான ஆய்வுகளில் இறங்கிவிட்டார்கள். அமெரிக்கா வைத்த வெடி அவர்கள் மீதே வந்து விழும் போலாகி விட்டது. சாதாரணமாகவே சோவியத் யூனியன்காரர்கள் அறிவியல் ஆராய்ச்சிகளில் கெட்டி. இப்போது அணு ஆயுதம்தான் வலிமையின் அடையாளம் என்று அமெரிக்காவை அவர்களுக்கு கோடு போட்டு காட்டிவிட்டது. இதனால் சோவியத் யூனியன் அணு ஆயுதம் தயாரிக்கிறதா, ஆமெனில் அதில் அவர்கள் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறார்கள், அவர்களுடைய படைபலம் எப்படிப்பட்டது, எங்கே எவ்வளவு இராணுவம் திரட்டி வைத்திருக்கிறார்கள், என்னென்ன நவீன ஆயுதங்களை புதிதாக கண்டறிந்திருக்கிறார்கள் என்று ஏகப்பட்ட விடயங்களை தெரிந்து கொள்ள துடித்தது அமெரிக்கா. இதற்கு வழியே தராமல் சோவியத் யூனியன் தனது பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்திவிட்டது. வெளிநாட்டினர் அங்கே போவதற்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். அப்படியே சென்றாலும் அவர்களுக்கு எந்த ரகசியங்களும் கிடைத்து விடாதபடி கவனமாக பார்த்து கொண்டார்கள். அயல் நாட்டு உளவாளி என்று சந்தேகத்துக்கிடமான யார் சிக்கினாலும் ஜென்மத்துக்கும் வெளியே வந்து விடாதபடி உள்ளே அடைத்து வைத்தார்கள். இது போன்ற நடவடிக்கைகளால் அமெரிக்காவின் குறு குறுப்பு மேலும் அதிகரித்தது. சோவியத் யூனியனுள் அப்படி என்னதான் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாதவரை நம்முடைய பாதுகாப்பு நிச்சயம் இல்லை என்று தெளிவாக முடிவு கட்டிவிட்டார்கள். அப்போதுதான் அமைதி காலத்திலும் உளவுத்துறை அவசியம் என்று டொனோவன் கரடியாக கத்திக் கொண்டிருப்பதன் முழு அர்த்தமும் அமெரிக்கர்களுக்கு புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் சிஐஜி, அதாவது சென்ட்ரல் இன்டெலிஜென்ட் குரூப் என்ற பெயரில் ஒரு புதிய உளவு அமைப்பை உருவாக்கினார் அப்போதைய அமெரிக்க அதிபர் ட்ரூமன், ஹரி எஸ் ட்ரூமன். பின்னர் சிஐஜியின் பெயர் சென்ட்ரல் இன்டெலிஜென்ட் ஏஜென்சி என்று மாற்றப்பட்டது, அதாவது சிஐஏ என மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சிஐஏயின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகின்றது.
சிஐஏ தொடக்கப்பட்ட காலகட்டத்தில் அதன் முக்கிய கடமைகளாக வரையறுக்கப்பட்டிருந்த சில விடயங்கள் அமெரிக்காவின் பகை நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வது, அமெரிக்காவின் நட்பு நாடுகள் அமெரி அம் அமைப்புகளுக்கு ஆதரவான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது. இந்த நடவடிக்கைகள் அனைத்திற்கும் அமெரிக்க அரசுதான் ஆதரவு பண உதவி அளிக்கிறது என்பது, வெளியே தெரியாமல் நடந்து கொள்வது, அமெரிக்க கருத்துக்கள் கொள்கைகளை அயல் நாடுகளுக்கு பாடுகளில் பரப்புவது, அமெரிக்காவுக்கு எதிராக இயங்கும் நாடுகளில் எதிர் இயக்கங்களுக்கு நேரடி அல்லது மறைமுக ஆதரவு தருவது, கம்யூனிசத்துக்கு எதிரான நாடுகள் இயக்கங்களுக்கு உதவுவது என்று தொடர்கிறது இந்த கட்டுரை. அடி நான்கு நிறைவு பெறுகிறது. அடி ஐந்து மீண்டும் நாளை தொடரும். அடி ஐந்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.